வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு கும்ப லக்னத்துக்கு ராஜயோகம் தரும் திசைகள் பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு பார்க்கறது கும்ப லக்னத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ கும்ப லக்னத்துக்கு வந்து அதிபதி யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, கும்ப லக்னத்துக்கு அதிபதி வந்து ஆயுள் காரகரான சனி பகவானே அதிபதி ஆவார் கும்ப லக்னத்துக்கு. இப்போ கும்ப லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்திர லக்னம் ஆகுங்க, ஆண் லக்னம் ஆகும். சரிங்களா? இந்த லக்னத்தில் இந்த கும்ப ராசியில பொறுத்த வரைக்கும் பாருங்க, எந்த கிரகமும் உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை. சரிங்களா? இப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணநிலைகள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை வந்து ஒரு எடை போட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இவர் இப்படி தான் இந்த மாதிரி தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு எடை போட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குண அதிசயம் கொண்டவங்க. அதாவது எதா யாரை பார்த்தாலும் டக்குன்னு இவங்க இப்படி தான் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இவங்க பாருங்க, இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கிறவங்க வந்து நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, நல்லா உயர் பதவியில் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உண்டுங்க. சரிங்களா? இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க பிள்ளைகள் வந்து உண்டு, அதாவது பிள்ளை வாரிசு உண்டு. ஆனால் குறைவான எண்ண எண்ணிக்கையிலே பிள்ளைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து என்ன மாதிரி என்ன குணாதிசயம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு போகிறத விட, அவங்களுக்கு பாருங்க எந்தெந்த திசைகள் நல்லா இருக்கும், எந்தெந்த திசைகள் யோகம் பலன் தரும் அப்படின்னு விரிவாக பார்த்துட்டு போகலாம். சரிங்களா? இப்போ சரி, இப்போ இந்த கும்ப லக்னத்துக்கு உருவம் என்ன அப்படி சின்னம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, கோபுரம் கலசம் போல கலச குடம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலச குடம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தோற்றம் கொண்டதே இந்த கும்ப லக்னம் ஆகும். சரி, இந்த கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான் ஆயுள்காரகர் ஆவார். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த திசைகள் யோகம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், அந்த லக்னத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி, அதாவது ஐந்தாம் அதிபதியான புதன் பகவான், அவரே அஷ்டமாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆவார். இந்த புதனுடைய திசை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, பஞ்சமாதிபதியுடைய திசை, பஞ்சமாதிபதியுடைய திசை வந்து நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு தான். அஷ்டமாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவர் எ எட்டாம் இடத்தில் இருந்தால் கூட சரிங்க, நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அந்த புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒருவேளை சூரியனோட இணைந்து இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் அவங்களுடைய திசா காலங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் சங்கடங்கள் தந்தாலும் சரிங்க, ஓரளவு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பஞ்சமாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் அந்த லக்னத்தை வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு, லக்னத்துக்கு வந்து வந்து நட்பு கிரகம், அதாவது அந்த லக்னத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கும் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அஷ்டமாதிபதி தோஷத்தை அதிகமாக தரமாட்டார். அப்படிங்கிறதுனால புதன் பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திலே அந்த இடத்துல புதன் பகவானுக்கு பாருங்கள், ஆட்சி வீடும் புதன் பகவானுக்கு கன்னியா ராசி கன்னியா ராசி தான் வரும், உச்ச வீடும் கன்னியா ராசி தான் வரும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். ஆனால் வந்து அந்த சூரிய பகவானோட ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டுட்டா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். தந்தை மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஜாதகருடைய தந்தை மூலியமாக பிரச்சனை இருக்கும். தந்தையுடைய சம்மந்தப்பட்டவங்க, கூட பிறந்தவங்க, அவங்க அப்பா வழி ஆளுங்க இருக்காங்க இல்லைங்களா, அண்ணன் தம்பிங்க, இந்த மாதிரி அவங்க மூலியமாக அந்த ஜாதகருக்கு சங்கடங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. ஆனால் பொது பொதுவாக பார்த்தா இந்த புதனுடைய திசை நல்லா பலன் தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. படிப்பு விஷயத்துலையும் சரி நல்ல பலன் அதிகமாக தரும். படிக்கக்கூடிய காலங்களில் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி திசை வரும் காலங்களில் நல்ல படிப்பில் ஆற்றல் அதிகமாக இருக்குங்க. புதனுடைய திசை நன்மையும் யோகத்தையும் தரும். அதே புதன் பாருங்கள், லக்னத்தில் இருக்கும்போது திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தருவார். அதே போல் லக்னத்துக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தாலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரும் புதனுடைய திசா காலங்கள். சரி, அடுத்த உடைய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சுக்கிர பகவானுடைய திசை. சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துட்டா இந்த கும்ப லக்னத்துக்கு பொறுத்தவரையும் வந்து ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய அமைப்புங்க. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திருகோணத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த கும்ப லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவரே ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுடைய திசா காலங்கள் மிக மிக ராஜ யோகத்தை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த சுக்கிர பகவான் பாருங்க, லக்னத்தில் இருந்தாலும் சிறப்பான பலன். பாக்யாதிபதி லக்னத்தில் ஏறுவது அப்படிங்கிறதுனால மிகுந்த நன்மை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு. அந்த ஜாதகருக்கு வந்து அவங்களுடைய தசா காலங்களில் முழுமையான பலன்களை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிர பகவான் யார்? நாலாம் இடத்துக்கு அதிபதி. வீடு, மனை, கார் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய வண்டி வாகனத்தை சொல்லக்கூடிய இடம் நான்காம் இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியம் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முழுமையான பலன்களை அந்த தசா காலங்கள் இருபது வருட தசா காலங்களை அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய திசை அதிகமான நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக வந்துங்க. பாக்யாதிபதி லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு பிறகும் அவங்களுக்கு நல்ல யோகமான பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்கும். ஏன்னா பாக்யாதிபதி லக்னத்தில் உட்காந்து ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அது ஆண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் அது கலஸ்திர காரகராகவும் வராரு அப்படிங்கிறதுனால ஆண் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கலஸ்திர காரகர் அப்படிங்கிறதுனால பாக்யாதிபதி அப்படி ஒரு அமைப்பிலும் சுகாதிபதி அப்படிங்கிறதுனாலும் திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு திருமண வாழ்க்கை குடும்பம் அப்படி ஒரு அமைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். தொழில் விஷயத்துலையும் குடும்பத்திலையும் நன்மைகள் அதிகமாக சேரக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்துக்கு ஸ்தானத்தில் வந்து அந்த பாக்யாதிபதி உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால மிக நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பே சுக்கிர பகவானுடைய திசையாகுங்க. ஆனால் அந்த சுக்கிர பகவான் பாருங்க பாதிக்கப்படாமல் இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் பாதிக்கப்படாமல் அதே போல் அந்த வீடு கொடுத்த லக்னாதிபதியான சனி பகவானும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருந்தாலே அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை மிகுந்த யோ யோகத்தையும் தரக்கூடிய அமைப்புண்டுங்க. அந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரும். அதே போல் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டுங்க. இந்த இடங்கள்லாம் இருந்தால் யோகத்தை நன்மையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்த திசை அப்படின்னு எடுத்துட்டா லக்னாதிபதியான சனி பகவானுடைய திசை. சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டா அவர் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் அவரே விரையாதிபதி, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி கும்ப லக்னத்துக்கு அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் தான் தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த சுக் ச சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவர் விரை விரையாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால புதனோடையோ அல்லது சுக்கரனுடையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தம் பெற்றோ, ஒரு சாரத்திலையோ அவங்களுடைய பார்வையிலோ ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களுடைய சம்மந்தம் பெற்று அல்லது லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு நல்ல அமைப்பில் கேந்திரத்திலையோ நல்ல அமைப்பில் அமை உக்காந்துருக்கும் பட்சத்தில் சனியுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஆனால் பனிரெண்டாம் இடமாக பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தால் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல உட்காந்து லக்னாதிபதியாக இருந்தாலும் விரயஸ்தானத்தில் பலமாக உட்காந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வர்றதுனால கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இந்த மாதிரிலாம் அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படிங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா இரண்டாம் இடத்துல எந்த அளவுக்கு ஒரு கிரகம் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருந்தால் அந்த குடும்ப வளர்ச்சி நல்லா எந்த மாதிரி இருக்குமோ அதே அளவுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் அங்கே அவர் நட்சத்திர பாதசாரம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. அந்த சனி பகவான் நட்சத்திர பாதசாரம் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னு பார்த்து தான் பலன் தருவார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாருமே அந்த லக்னத்துக்கு வந்து கொஞ்சம் நான் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த அந்த அதிபதிகள் சாரம் கொடுத்த கிரகங்களும் நல்ல அமைப்பில் இந்த புதனுடைய சுக்கிரனுடைய சம்பந்தம் பெற்று இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டு. சரி, அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவானுடைய திசை. குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால தனாதிபதி லாபாதிபதி அப்படிங்கிறதுனால தனத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தருங்க. ஆனால் அந்த குரு பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நீச்சம் பெறாமல் இருக்கும் வரைக்கும் குரு பகவானுடைய திசை நன்மையும் யோகத்தையும் தரும். அடுத்தது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துலையும் மறையாமல் இருப்பாங்க. தனத்துக்கு காரகன் குடும்பாதிபதி லாபாதிபதி அப்படிங்கிறதுனால மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில், பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் குரு பகவான் தன்னுடைய திசா காலங்களில் கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த லக்னத்துக்கு வந்து அவர் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவர் வந்து பிரச்சனை பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா இந்த லக்னத்துக்கு வந்து மாரகாதிபதியாகவும் வரவார் அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டாம் அதிபதிகள் வந்து மாரகாதிபதி. இங்கே எட்டாம் இடத்த அதிபதி மாரகம் செய்ய மாட்டார். ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி புதன் பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த இங்கே வந்து மாரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வராது. சரிங்களா? பாதிப்பு அவ்வளோவா கொடுக்க மாட்டார். ஆனால் மாரகம் அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய தகுதி அதிகமாக இருக்குது அப்படின்னு யாருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு உண்டு. மூணாம் இடத்துக்கு ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டு மாரகஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் பிரச்சனையை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால இவர் மூன்றாம் இடத்தை தவிர அவர் வந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அவர் பத்தாம் இடத்துல இருந்தால் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு, ஆட்சி பெற்று திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அது சிறப்பான பலன்களையே கொடுப்பார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லக்னத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த செவ்வாயுடைய திசை நடக்குது அப்படின்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஆதாயம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் தொழிலில் சொந்த தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் அந்த நல்ல பலன்களும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் லக்னாதிபதியுடைய நட்சத்திரமோ அல்லது புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பட்சத்தில் அவர் நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது அந்த செவ்வாய் பகவான் சுக்கிரனுடைய இணைவோ புதனுடைய இணைவோ பெற்றிருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். சரிங்களா? பாதிப்பு அவ்வளோவா தரமாட்டார். சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இன்னமும் சிறப்பான பலன்களை அதிகமாக தரும். ஏன்னா புதன் பகை கிரகம் அந்த செவ்வாய்க்கு அப்படிங்கிறதுனால, சுக்கிரன் சமக்கிரகம் அப்படிங்கிறதுனால சுக்கிரனோட சம்பந்தம் பெற்ற செவ்வாய் அப்படிங்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு நல்ல பார்வையோ அல்லது சேர்க்கையோ சுக்கிரனோட சம்பந்தம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு பூமி காரகர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது நாலாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஆவார், பூமிக்கு காரகர் செவ்வாய் ஆவார் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பாருங்கள் இந்த சுக்கிரனோட செவ்வாய் ஏதாவது சம்பந்தம் இணைவோ பார்வையோ பெற்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையிறது, நல்ல வீடு அழகான வீடு அமையிறது, சொத்து பத்தம் அமையிறது, இந்த மாதிரி யோகத்தை பலனாக கொடுக்க ஆரம்பிச்சிடுவார் அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? இப்போ வந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு வந்து சுக்கிர பகவானுடைய திசை நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்தது புதன் பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. லக்னாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதி எந்த நிலைமையில இருக்காரோ அது பொறுத்தே பலன் தருவார். லக்னாதிபதி பொறுத்த வரைக்கும் பாருங்க, பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் பொறுத்தே பலன் தருவார். அதே லக்னத்தில் நிஷ்பலத்தில் இருந்தாலும் சரி நல்ல பலன்கள் கொடுப்பார். ஆனால் அந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, மூன்றாம் இடத்துல போய் இருக்கக்கூடாது. லக்னாதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்துல போய் மாரகஸ்தானத்தில் உட்காந்து நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு அந்த மேசத்தில் மட்டும் அந்த சனி பகவான் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். சரிங்களா? செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தை சம்பந்தம் பெறாமல் பத்தாம் இடத்தோடு சம்பந்தம் பெறும்போது அவருடைய திசா காலங்களும் சுக்கிரனோட சம்பந்தம் பெறும்போது செவ்வாயுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்போ இந்த கும்ப லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த பலன்கள்லாம் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? ஸ்திர லக்னத்துக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது. இதில் வந்து ஸ்திர லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியாக சுக்கிரன் வருவாரே, பாதகம் செய்ய மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய பதிவில் இந்த ஸ்திர லக்னத்துக்கு வந்து நான் பதிவு போட்டிருக்கும் போது ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, பாதக ஸ்தானாதிபதியாகவும் வராரு, பாதகம் செய்ய மாட்டாங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கும் இதில் நான் பதிவு போட்டுறேன். அதாவது ஸ்திர லக்னத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகாதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ஆனால் அந்த சுக்கிர பகவான் பாருங்க, பாதகாதிபதியாகவே இருந்தாலும் அவர் சூரியனுடைய சம்பந்தமும் அந்த லக்னத்துக்கு பகையாளியான சூரியனோடையோ சந்திரனோடையோ இந்த மாதிரி சம்பந்தம் பெறும்போது பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் பாதகம் தருவாரே தவிர அந்த புதனுடைய சம்பந்தமோ சனி பகவானுடைய சம்பந்தமோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பாதிப்பு தரமாட்டார். அது மட்டும் இல்லை, தனித்த சுக்கரனாக உக்கா பாதக ஸ்தானத்திலேயோ ஒன்பதாம் இடத்துலையோ எந்த கிரகத்தோடைய சம்பந்தம் பெறாமல் தனித்த சுக்கரனாக உட்காந்துருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுடைய திசாக்களும் சுய புக்தியில் அது கொஞ்சம் பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது அந்த திசா காலங்களில் ஆறாம் இடத்தது அதிபதி புக்தியோ ஏழாம் அதிபதியான சூரியனுடைய புக்தியோ இந்த மாதிரி வரும் காலங்களில், அல்லது லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் விரயாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவான் வக்ரமோ நீச்சமோ பெற்று பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய புத்தி காலம் சில சில பிரச்சனைகள் சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? ஆனால் பாதகம் செய்கிறா செய்வாரா அப்படின்னா தனித்து உட்கார்ந்து இருக்கும் பட்சத்தில் எந்த கிரகத்தோட பார்வையோ சேர்க்கையோ பெறாமல் தனித்து ஒன்பதாம் இடத்தில் பாதக ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவர் கொஞ்சம் பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. இருந்தாலும் அவரோட ஏதாவது ஒரு கிரகம் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலோ அவங்களுக்கு பாதகம் செய்ய மாட்டார். நன்மையே, அதாவது அந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி தரக்கூடிய பலனை முழுமையாக அந்த சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஆனால் தனித்த சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் பாதகம் செய்வார். ஆனால் புத்தி காலங்களில் தான் மாற்றங்கள் தெரியும். சரிங்களா? அவருடைய சுய புக்தியில் கொஞ்சம் மாற்றம் தெரியும், ஏதாவது பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. பகை புக்திகள் வரும் காலங்களில் அவர் பாதகாதிபதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்ற பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் சுக்கிர பகவான் ராஜ யோகாதிபதி பலனையே தான் தருவார். சரிங்களா? இப்போ இந்த கும்ப லக்னமான ஸ்திர லக்னத்துக்கு இந்த திசைகள் எல்லாமே யோகத்தையும் நன்மையும் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.